எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம், ஆலோசனை, வார்த்தை, வாக்கு என்ன என்று பார்ப்போம். அது லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். உன் தேவனுக்கு பயந்திருப்பாயாக, உன் தேவனுக்கு பயந்திருப்பாயாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். தம்முடைய ஜனங்களை எகிப்திலிருந்து புறப்பட்டு கொண்டு வந்த தெய்வம் அநேக பலிகளை குறித்தும் அநேக சட்டத்திட்டங்களை குறித்தும் பேசி கொண்டிருந்த ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், உன் தேவனுக்கு நீ எப்பொழுதும் பயந்திரு என்று சொல்லி. இன்னைக்கு எல்லாம் சொல்லுவாங்க, அவர் எனக்கு ஃப்ரெண்டு மாதிரின்னு சொல்லி ஆண்டவருக்கே ஒரு சரியான மரியாதை கொடுக்காம இஷ்டத்திற்கு வாய்களை விட்டு பேசுகிற அநேகர் உண்டு. நன்றாய் கவனிங்கள், நல்ல நண்பர் தான், நல்ல ஆலோசகர் தான், தகப்பனுடைய அன்பு கொண்டவர் தான். ஆனாலும் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு காரியத்தை அறிந்திருக்க வேண்டும். அவர் பட்சிக்கிற அக்னி, அவர் தேவாதி தேவன் என்கிற ஒரு பயம் இருக்க வேண்டும். கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இந்த வார்த்தைகளை நான் பிரசங்கம் செய்து வந்து கொண்டிருக்கிறேன். கர்த்தர் என்னை எங்கெங்கே அனுப்புகிறாரோ, எந்தெந்த இடத்துலெல்லாம் எனக்கு ஊழியங்கள் வருகிறதோ, கர்த்தர் எங்கே போக சொல்லுகிறாரோ, எல்லா இடத்திற்கும் நான் போய் கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கிறேன். ஆனாலும் இத்தனை நாட்களும் ஆண்டவருக்கு முன்பாக சொல்லுகிறேன், இவ்வளவு பேசி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் எந்த மேடைக்கு போனாலும் இன்றைக்கும் நான் நடுங்குகிறேன், பயப்படுகிறேன். காரணம் என்ன தெரியுமா? தேவாதி தேவன் உலாவுகிற மகா பெரிய பரிசுத்தமான இடத்தில் கர்த்தர் ஒன்றுக்கும் பிரயோஜனமில்லாத என்னை கொண்டு போய் நிறுத்துகிறாரே என்கிற ஒரு பயமும் ஒரு கலக்கமும் எனக்கு எப்பொழுதும் உண்டு, எப்பொழுதும் இருக்கும். அதை விட்டு என்னால் வெளியே வர முடியாது. காரணம் என்ன? என் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கனமும். எனவே தான் என்னுடைய வார்த்தையை நான் மிக ஜாக்கிரதையாய் பேசுவது. என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? அவருக்கு பயந்து இரு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நீ செய்கிற எல்லா காரியத்திலும் அவருக்கு பயந்து இருந்தால் போதும், அவர் உன்னை மேன்மைப்படுத்துவார். இந்த பயம் இருக்கிறவர்கள் எப்படி இருப்பார்கள்? தெய்வ பயம் இருக்கிறவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம் அழகாய் சொல்லுகிறது, நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக. எப்படி பயப்பட வேண்டுமாம்? வயதில் மூத்தவர்களுக்கு நாம் கனப்படுத்த வேண்டும். இன்னைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசானா போதும் அந்த வீட்டில் இருக்கிறவங்கள அற்பமாக பேசுவது. உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன பண்ண முடியும், நீ என்ன செஞ்ச, நீ என்ன அவ்வளோ படிச்சிட்டியா? இல்லை பிரியமானவர்களே, உனக்கு முன்னாடி இருக்கிற ஒருவேளை திருமணமான பிள்ளைகளாக இருந்தால் மாமியாருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நிச்சயம் கொடுக்க வேண்டும். உன்னுடைய குடும்பத்தில் மூத்தவர்கள் இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு முன்பாக எழுந்து நிற்கணும். சில வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்தா பிள்ளைகளுக்கு சோத்திரம் பண்ண கூட சொல்லித்தர மாட்டாங்க, வந்தவங்களுக்கு வணக்கம் வைக்க கூட சொல்லித்தர மாட்டாங்க. காரணம் என்ன? அது அப்படியே நடந்து போகும், இவங்க இப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. அது அல்ல, இன்றைக்கு நாம் தெய்வ பயத்தை உடையவர்களாக இருப்போமே ஆனால் முதிர்ந்தவர்களுக்கு மூத்தவர்களுக்கு கனப்படுத்த வேண்டும். யார் யாரெல்லாம் கனப்படுத்துகிறாங்களோ அவங்கள பார்த்தாலே தெரியும் இவங்களுக்குள்ள தெய்வ பயம் இருக்குன்னு. இன்றைக்கு கர்த்தர் நம்மை பார்த்து என்ன காரியத்தை சொல்லுகிறார் என்று நிதானித்து பார்க்க வேண்டும். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தருக்கு பயந்திருப்போம், அவர் நிச்சயம் வாழ வைப்பார். பெரியவர்களை கனம் பண்ணுவோம். கர்த்தர் ஒரு நாளும் உங்களை கீழே விடவே மாட்டார். நீங்களுக்கும் வயது வயது ஆகும்பொழுது, நீங்களும் வயதான தாத்தா பாட்டியெல்லாம் ஆகும் போகுது, அப்போ உங்களுக்கு அந்த கனத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். பிள்ளைகள் விரும்புகிற காரியங்களில் கர்த்தர் ஒவ்வொரு காரியத்திலும் கையிட்டு ஆசீர்வதித்து எல்லா தடைகளையும் நீக்கும். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். உமக்கு பயப்படுகிற பயம் ஒவ்வொரு இருதயத்திலும் இறங்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.